நந்தவனபுரோன்ற ஊர்ல சோமேஸ்வரின்ற ஒருத்தவங்க அவங்க ரெண்டு மகன்களோடையும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சோமேஸ்வரிக்கு அவங்க அண்ணனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால அண்ணன் பொண்ணுங்களை தான் ரெண்டு மகன்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க சோமேஸ்வரி. ஒரு நாளைக்கு சோமேஸ்வரி கல்லுல மாவாட்டிக்கிட்டு இருந்தபோது ரமேஷும் சுரேஷும் அங்க வந்தாங்க.
என்னம்மா என்ன சுஜாதாக்கா கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க? அவ சரியாவும் படிக்கல, எப்படி நடந்துக்கணும் ஏது நடந்துக்கணும்னு எதுவும் தெரியாது, ஒரு வேலையும் தெரியாது. ஏம்மா என்ன அவளுக்கு போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க? நான் உங்ககிட்ட கேட்டேனா? எதுக்கு இதெல்லாம் பண்றீங்கம்மா சொல்லுங்க? எல்லா வேலையும் நீங்களும் நானும் தான் செய்யணும். அம்மா எனக்கு சுஷீலாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவளை பத்தி தெரியும்ல, எப்பயும் ஏதாவது குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு எல்லாரையும் வம்புக்கு இழுத்துக்கிட்டே இருப்பா. அவளை கல்யாணம் பண்ணா தினம் தினம் எனக்கும் அவளுக்கும் சண்டை தான் வரும். ஏம்மா இத மாதிரி பண்றீங்க? நான் நிம்மதியா இருக்கிறது பிடிக்கலையா?
என்னடா என்ன பேச்சு இதெல்லாம்? ரெண்டும் உங்க மாமா பொண்ணுங்க தானே. தெரியாத யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவஸ்தைப்படுறதை விட தெரிஞ்ச பொண்ணுங்களே கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது தானேப்பா. நமக்கும் ஒத்தாசையா இருப்பாங்க. இது நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்திலே பொண்ணு எடுத்தா நல்லது தானேப்பா. சொந்தக்காரங்களா இருந்தவங்க சம்பந்திங்களா ஆயிட்டாங்க. அதுவும் ஏன் அண்ணன் பொண்ணுங்கடா. ஏன்டா இப்படியெல்லாம் நீங்க சொல்றீங்க? அம்மாக்காக கல்யாணம் பண்ணிக்கோங்கடா, நல்ல பொண்ணுங்க, வீடை நல்லா பாத்துப்பாங்க
அப்புறம் உன் இஷ்டமா, உனக்கு என்ன தோணுதோ அதையே பண்ணு. அவங்களதான் கல்யாணம் பண்ணணும்னா நாங்க பண்றோமா
அப்படின்னு ரமேஷும் சுரேஷும் சொன்னதும் சோமேஸ்வரி சுஜாதா சுஷீலாவை அவங்க பையனுங்க ரமேஷ் சுரேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ரொம்ப கிராண்டா கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் முடிஞ்சு பையனும் பொண்ணுங்களும் வீட்டுக்கு வந்தாங்க. அப்படியே சில நாட்கள் கொஞ்சம் வாரங்கள் போச்சு. ஒரு நாளைக்கு, ஏமா இப்படிதான் நம்ம வீட்டில் உட்காந்து தூங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலா உன்னோட கணவரோட கடைக்கு போய் கொஞ்சம் ஒத்தாசையா அவனுக்கு இருக்கான்ல, கூட மாட வேலை செஞ்சா ரெண்டு பேரும் சேர்ந்து முன்னேறலாம். தூங்கிக்கிட்டே இருக்கியே, நீயே வேலை செஞ்சா வேலை செய்யறவங்களுக்கு கூலி கொடுக்கறதாவது மிச்சமாகும்ல. அட போங்கத்த, யாரு போய் கடைக்கெல்லாம் போய் வேலை பார்க்கறது சொல்லுங்க? நல்லா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறதுல இருக்க சுகம் இருக்கே, தனி சுகம். என்னாலலாம் வேலைக்கு போக முடியாது அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது வெளியே இருந்து பயங்கரமான சத்தம் கேட்டுது. உடனே சோமேஸ்வரியும் சுஜாதாவும் அந்த இடத்துக்கு போனாங்க. ஏ சுஷீலா, என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? என்ன நடந்ததுன்னு சொல்லு சுஷீலா, சொல்லு. அக்கா, பக்கத்து வீட்டுக்காரங்க மீன் சமைச்சிருக்காங்கக்கா. நம்ம வீட்டில் மீன் சமைச்சே ஒரு வாரம் மேலே ஆகுது தெரியுமா? அப்படி இருக்கும் போது முள்ளெல்லாம் எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தது சொல்லுங்க? நம்ம மீன் சாப்பிடாம எப்படி வீட்டுக்கு மட்டும் முள்ளு வந்தது? அப்பனா இவங்க சாப்பிட்டுட்டு முள்ளெல்லாம் நம்ம வீட்டில் போட்டிருக்காங்க. அதனாலதான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் இவங்களோட.
எல்லாத்துக்கும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி சொல்லு? எல்லாத்துக்கும் சண்டை போடுற. இப்படி பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட சண்டை போட்டா நாளைக்கு நமக்கு பிரச்சனைனா யாரு வந்து நிப்பா? அதை யோசிக்காம எல்லாரோடையும் சண்டை போட வேண்டியது. என்ன பழக்கமோ இதெல்லாம் தெரியல, கொஞ்சம் கூட இல்லை உனக்கு. அதுக்குள்ள சுரேஷ் அங்க வந்து சுஷீலாவை அங்கிருந்து கூட்டிட்டு போனாரு. என்னடா இது இப்படி இருக்கு? என்ன இப்படி இருக்காங்க உங்க மனைவிங்களா? பெரியவ என்னடானா அக்கம் பக்கத்துல போய் வேலை செய்யி, கூட மாட எல்லாருக்கும் வேலை செய்யி, புருஷனுக்கு வேலை செய்யினா தூக்கம் வருதுன்னு தூங்குறா. சின்னவ அதுக்கு மேல இருக்கா, தினமும் யார் கூடயாவது வம்புக்கு இழுத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. என்ன பழக்கமோ. ஆனா ரெண்டு பேரும் சமையலை மட்டும் சூப்பரா செய்யறாங்க. அதுவும் காலிஃபிளவர் பச்சடி சூப்பர்.
இப்ப சொல்லி என்னம்மா பிரயோஜனம்? முன்னாடியே நாங்க சொன்னோம் கல்யாணமே வேண்டாம், அதுவும் உங்க அண்ணன் பொண்ணுங்கன்னா வேண்டவே வேண்டான்னு. நீங்க தானம்மா பிடிவாதமா கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இப்ப எங்களை குத்த சொன்னா எப்படிமா? நீங்களே உங்களை சொல்லிக்கோங்க. அம்மா, நானும் இந்த விஷயத்துல முன்னாடியே சொன்னேன், சுஷீலாவ கல்யாணமே பண்ண மாட்டேன், அவ தினமும் யாரோடையாவது சண்டை போடுவான்னு. நீங்க கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இப்ப இவ சண்டை போடுறா இவ சண்டை போடுறான்னு என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா எப்படிமா? நான் தான் முன்னாடியே வேண்டான்னு சொன்னேனே, நீங்க தானே கேட்கல.
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு. ஒரு பக்கம் இவளுங்க சண்டை போடுறதையெல்லாம் சமாளிக்கணும், இன்னொரு பக்கம் நீங்க திட்டுறதையும் நான் வாங்கிக்கணுமாடா?
அம்மா, உனக்கு நாங்க முன்னாடியே படிச்சு படிச்சு எடுத்து சொன்னோம், நீ தான் கேட்கல. இப்ப எங்களை திட்டினா எப்படிமா?
அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சோமேஸ்வரிக்கு இவங்க ரெண்டு பேரும் நல்லா சமைக்கிறாங்கன்றது தோணி, ரெண்டு மருமகளைங்களும் சமாளிக்கிறதே பெரும் பாடா இருக்கு. இவளுங்களுக்கு சமையல் ஆனா நல்லா வருது, அதுவும் அந்த காலிஃப்ளவர் பச்சடி சூப்பரா வருது. பேசாம பெரியவன் கடையில கொண்டு போய் இதை விற்க சொல்லலாம். நாலு காசு பார்த்தா மாதிரியும் இருக்கும். இவளுங்க எந்த சண்டைக்கும் போகவும் மாட்டாளுங்க. இப்படியே பிஸியாகவும் இருப்பாளுங்க. நமக்கு தான் நிம்மதி எல்லாத்துலயும். சுஜாதா, சுஷீலா, ரெண்டு பேரும் ஒரு தடவை இங்க வாங்கம்மா. என்னத்த கூப்பிட்டீங்களா? நல்லா தூங்கிட்டு இருந்தேன். என்னத்த? இங்க பாருங்கம்மா, எனக்கு தெரியும் ரெண்டு பேருக்கும் நல்லா சமையல் வரும்ன்றது. அதான் பெரியவன் கடையில பேசாம நீங்க டேஸ்டியா பண்ணுவீங்களே அந்த காலிஃப்ளவர் பச்சடி, அதை பண்ணி விற்க ஆரம்பிங்க. ஓஹோன்னு பிஸ்னஸ் மாதிரி ஆரம்பிச்சா சூப்பரா போகுன்றது என்னோட ஐடியா. அதையே நீங்க பண்ணுங்க. சுறுசுறுப்பா இருப்பீங்க ரெண்டு பேரும். நாலு காசு பார்க்கலாம். என்னது நீங்க, நாங்க வீட்ல இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கலையா? ஒரு ஒரு நாளும் வேலை வாங்குறீங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, என்னத்த வேணும் உங்களுக்கு? ஆமாத்த, தினமும் ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நிம்மதியா சண்டை கூட போட விட மாட்டேங்கிறீங்களே. ஆமாத்த, எதுக்கு இந்த மாதிரி காலிஃப்ளவர் பச்சடிலாம் செஞ்சு கொண்டு போய் விற்கணும்? நீங்கள் வீட்டில் உட்காந்து நல்லா தூங்குங்க, டிவி பாருங்க, சமையல் வேலையை தான் நாங்கள் பார்த்துக்கிறோமே, அப்புறம் என்ன? ஜாலியாக வீட்டில் இருந்து தூங்கி சாப்பிட்றத விட்டுட்டு எதுக்கு இந்த காலிஃப்ளவர் பச்சடி பிஸ்னஸ் எல்லாம் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு?
இங்க பாருங்கம்மா, இவ்வளோ நாள் இந்த வீட்டில் நான் என்ன சொல்றேனோ அதை தான் என் பையனுங்களே பண்ணிட்டு இருந்தாங்க. உங்க நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். செய்யணும் செய்யணும்னு தோணுச்சுன்னா இங்க இருங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்காதீங்க. என்னங்க அத்தை, எங்களை போய் நீங்க திட்டிட்டு இருக்கீங்க? எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க எங்களோட? உங்களோட நான் சண்டை போடுறோன்றதுலாம் எனக்கு இல்லைம்மா, நல்லது சொல்றேன் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க சோமேஸ்வரி அவங்க கிட்ட. ரெண்டு மருமகளுங்களும் நல்லா சமைக்க ஆரம்பிச்சாங்க. நல்லா சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறது தான் இவங்க வேலையே. சோமேஸ்வரிக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கடுப்பா இருந்தது. ஆனா எதுவும் சொல்ல முடியாம அமைதியா இருந்தாங்க. சுஷீலா, இந்த அத்தை தொல்லை தாங்க முடியலடி. தினமும் எழுப்பி எல்லா வேலையும் வாங்கிடுறாங்க தெரியுமா? இன்னைக்கு எப்படியாவது அந்த பச்சடியை சொதப்பணும், இல்லைன்னா வேலைக்காகாது. ஆமாக்கா, நீ சொல்றதும் கரெக்டு தான். தினமும் இதே மாதிரி இருந்தா நம்ம வாழ்க்கையே இப்படி ஆயிடும். இன்னைக்கு பச்சடியை ஸ்பாயில் பண்ணாதான் அத்தை நம்மள வேலை வாங்க மாட்டாங்க, நம்மளும் எஸ்கேப் ஆக முடியும்க்கா. நல்லதா சொன்ன அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்தே காலிஃப்ளவர் பச்சடியை செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல சோமேஸ்வரி அங்க வந்தாங்க. என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கீங்க? வேலையெல்லாம் ஆச்சா இல்லையா? காலிஃப்ளவர் பச்சடியை சொதப்பலான்லாம் பார்க்காதீங்க. நீங்கள் டேஸ்ட் எல்லாம் சரியா பண்ணலனா அப்புறம் கடைக்கு வந்து யாரெல்லாம் வாங்குவாங்க சொல்லுங்க? இப்படி இருந்தால் யார் சாப்பிடுவாங்க? நல்லபடியாக அந்த காலிஃப்ளவர் பச்சடியை செய்யுங்க. ருசியாக இருந்தால் தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க ரெண்டு பேரும். முதல்ல ஓபி அடிக்க பார்க்காதீங்க. என்னங்க எப்போ பார்த்தாலும் எங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டே இருக்கீங்க சொல்லுங்க? தினமும் எந்திரிச்சு காலிஃப்ளவர் பச்சடி செய்யினா எப்படி தர முடியும்? போர் அடிக்கிறத இதையே செஞ்சு செஞ்சு. நாங்களும் மனுஷங்க தானே, கொஞ்சமாவது நீங்களும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது தான் அங்கே ரமேஷ் சுரேஷ் ரெண்டு பேரும் வந்தாங்க. சுஜாதா, தினமும் நீங்கள் காலிஃப்ளவர் பச்சடி செஞ்சு கொடுத்து எவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து சாப்பிட்றாங்க தெரியுமாங்க? உங்களோட டேஸ்ட்டு அவ்வளோ பிடிச்சிருக்கான். இந்தாங்க, இதில் நிறைய காசும் சம்பாரிச்சோம், அதெல்லாம் நாங்கள் எடுத்தும் வச்சுருக்கோம். தினமும் இதையே பண்ணுங்க, இதையே நல்ல வியாபாரமாக நம்ம ஆக்கலாம், நல்ல வருமானம் வரும்.
உண்மையிலேயே இந்த காலிஃபிளவர் பச்சடிக்கு நல்ல டிமாண்ட் வந்துருச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து இத பண்ணுங்க, அதுவே போதும்
அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு அப்புறமா சுஜாதா சுஷீலா ரெண்டு பேரும் திருந்தி காலிஃப்ளவர் பச்சடியை செய்யணும்னுட்டு நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா பாத்தீங்களாம்மா, நீங்க நல்லா சொல்லி கொடுத்தீங்க ஒரு ஐடியா. இப்ப அவங்களோட காலிஃபிளவர் பச்சடிக்கு நல்ல டிமாண்ட் வந்துருச்சு. நீங்க சொன்ன மாதிரியே நானும் எல்லாத்துலயும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கேன். வருமானமும் நமக்கு பெருக்கிக்கிட்டே இருக்கு. நீங்க கொடுத்த ஐடியா தாம்மா இது. உங்க மருமகளுங்களும் இப்ப சம்பாதிக்கிறாங்க. அவங்கள இன்னும் கொஞ்சம் தூக்கி விட வேண்டியது நம்ம வேலை.
ஆமாண்டா, இந்த ஆலோசனை எனக்கு வரவே இல்லை அப்படின்னு ரமேஷும் சுரேஷும் அவங்க மனைவிகளுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க. சுஜாதா சுஷீலா கூட காலிஃப்ளவர் பச்சடி செஞ்சு அவங்க கணவரோட கடையில வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி ஒத்துமையா விட்டு கொடுக்காம இருக்கிறத பார்த்து சோமேஸ்வரி அம்மா சந்தோஷமா இருந்தாங்க. சந்தோஷமா இருந்தாங்க.
நந்தவனபுரோன்ற கிராமத்துல அழகான நதி ஒன்று இருந்தது. அந்த கிராமம் பச்சை பசேல்னு ரொம்ப செழுமையா இருந்தது. அதே ஊர்ல சுஜாதா மாலினின்னு மாமியார் மருமக இருந்தாங்க. மாமியாரும் மருமகளும் காலையிலே நதிக்கு போய் ஒரு பழைய சாரியை விரிச்சு அதுல மீன் பிடிப்பாங்க. அத்தை, இந்த நதியில நிறைய மீன் பிடிக்க முடியுது. மீனுக்கெல்லாம் மார்க்கெட்ல எவ்வளோ டிமாண்ட் தெரியுமா உனக்கு? விதவிதமா மீன் வேணும்னா வேற நதிக்கு அத்தை போகணும். இங்க பக்கத்துல வேற எந்த நதியும் இல்ல மாலினி. மழையில இது கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அப்படி சுஜாதாவும் மாலினியும் வியாபாரத்தை பத்தி கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, சுப்பம்மாவோட மருமக கர்ப்பமா இருக்காளாமே? ஆமா ஆமா, அன்னைக்கு ரைஸ் மில்ல பார்த்தும் போது விஷயத்த சொன்னா. அப்படி கொஞ்ச நேரம் ஊர் கதைகளை பேசிட்டு மார்க்கெட்ல போய் மீன் வியாபாரத்தை பார்த்தாங்க மாமியாரும் மருமகளும். நல்ல காசு வந்தது. எல்லா மீனையும் வித்தாங்க. இப்படி எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு மாமியாரும் மருமகளும் வீட்டுல கமகமான மீன் குழம்பு வச்சிட்டு இருந்தாங்க. அந்த வாசனை அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வரைக்கும் போய் சேர்ந்தது. அப்பதான் சாம்ராஜ்யம்னு ஒருத்தவங்க வந்தாங்க. ஆஹா, மீன் குழம்பு வாசனை மணக்குது, போய் ஒரு பொடி பொடிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சாம்ராஜ்யம் சரோஜாவோட வீட்டுக்கு கூப்பிடாமலே உள்ள போனாங்க. அப்பதான் சரோஜாவும் மாலினியும் பிளேட்ல மீன் வறுவல் மீன் குழம்பெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாம்ராஜ்யம், எல்லா மீன் வறுவலை விட நீங்க பண்ற மீன் வறுவலும் மீன் குழம்பும் தான் பெஸ்ட் அப்படின்னு சாம்ராஜ்யம் அவங்களோட சேர்ந்து சாப்பிடணும்னுட்டு நினைச்சாங்க. சரோஜாவும் மாலினியும் வேற வழி இல்லாம சாம்ராஜ்யம்க்கும் எல்லாம் கொடுத்தாங்க சாப்பிட. சாம்ராஜ்யமும் சாப்பிடுறதுக்கு உட்கார்ந்தாங்க. ஆஹா, இந்த ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் அக்கம் பக்கத்துல எங்கேயும் கிடைக்காது. நான் சும்மா உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன். ஆனா இந்த மீன் குழம்ப பார்த்தோன்னே ஒரு பொடி பொடிக்கணும்னு தோணிடுச்சு சரோஜா. அடடடா அப்படின்னு அவங்கள புகழ்ந்து தள்ளிட்டு மீன் குழம்பையும் மீன் வறுவலையும் ரசிச்சு சாப்பிட்டாங்க சாம்ராஜ்யம். அப்படியே நாட்கள் போச்சு. கொஞ்சம் கொஞ்சமா மீன் அங்க பிடிக்கிறது கம்மி ஆயிட்டே வந்தது. தண்ணியும் நதியில கம்மி ஆயிட்டே இருந்தது. மாமியாருக்கும் மருமகளுக்கும் வியாபாரமும் கம்மி ஆயிடுச்சு. தினமும் நதிக்கு போயிட்டு இருந்தாங்க. ஆனா முன்ன மாதிரி அவங்களால வலை வீசி மீன் பிடிக்க முடியல. மீனும் கம்மியா இருந்தது, வியாபாரமும் கம்மி, லாபமும் கம்மி. ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்கும் போது ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டாங்க. நதியில மீன் பிடிக்கவே முடியல பாத்தியா? ஆமா அத்த, எனக்கு கூட அப்படிதான் தோணுது. இந்த மீன் வியாபாரத்தால நம்மளால பொழைக்க முடியாது. வேற என்ன அத்தை பண்ண முடியும்? நம்ம ஊரு எல்லையில இன்னொன்னு ஒரு நதி இருக்குல்ல, அங்க போலாம் அப்படின்னு நினைச்சாங்க மாமியாரும் மருமகளும். அன்னைக்கு ராத்திரி பேசிக்கிட்டே அப்படியே தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் அவங்க நினைச்ச மாதிரி எல்லையில இருக்க வேற ஒரு நதிக்கு போனாங்க. அங்க நிறைய மீன்களை பிடிச்சாங்க. ஒரு மீன் என்ன, விதவிதமான வெரைட்டியான பல மீன்களை ரெண்டு கூட ஃபுல்லா நிரப்புனாங்க மாமியாரும் மருமகளும். அத்தை, இந்த நதியில நிறைய மீன் கிடைக்குதுல, நமக்கு நல்ல லாபம் வருது.
ஆ, உண்மைதான். இந்த மீனெல்லாம் நம்ம வீட்டுல சமைச்சோன்னு வச்சுக்கோ, தினமும் சாம்ராஜ்யம் வருவா அப்படின்னு மாலினியும் சரோஜாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மீனை கொண்டு போய் மார்க்கெட்ல வித்துட்டு நல்லபடியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க மாமியாரும் மருமகளும். நல்ல லாபத்தை பார்த்தாங்க அன்னைக்கு. தினமும் விட இன்னைக்கு ஆதாயம் நல்லா வந்திருக்குல்ல? ஆமாத்த, இவ்ளோ லாபம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நாளைக்கும் நம்ம சீக்கிரமாவே போயிடுவோம் அப்படின்னு அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுமே மாமியாரும் மருமகளும் அந்த நதி கிட்ட போனாங்க.
என்னம்மா பக்கத்து ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, எங்க ஊர்ல நதியில தண்ணி வறண்டுடுச்சு.
ஏமா உங்க நதியில தண்ணி வறண்டுடுச்சுன்னா எங்க ஊருக்கு தான் வருவீங்களா? எங்க ஊருக்காரங்க எங்க போவாங்க?
சார், நாங்க ஏதோ ஒரு மூலையில தானே சார் பிடிச்சிக்கிறோம், இதுல என்ன இருக்கு
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. எங்க ஊருக்குலாம் வந்து நீங்க பிடிக்க கூடாது, போங்க.
அப்படின்னு அவர் திட்டி அனுப்புனதும் மாமியாரும் மருமகளும் அங்கிருந்து வேற வழி இல்லாம கிளம்பிட்டாங்க. இனிமேல் அவங்கள விடக்கூடாதுன்னு அந்த ஊர் ஜனங்க முடிவெடுத்தாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம புலம்ப ஆரம்பிச்சாங்க ரெண்டு பேரும். அப்ப மாலினி அவ மாமியார் கிட்ட இப்படி சொன்னா, என்னத்த இப்படி நடந்துருச்சே? எல்லா நாளும் ஒரே மாதிரி இருந்துட்டா அப்புறம் வாழ்க்கையில என்ன இருக்கு? ச்சே, ஒரே நாள்ல கண்ட கனவெல்லாம் இப்படி போயிடுச்சே. புலம்பாத மாலினி, நாளைக்கு ஏதாவது வழி பிறக்கும் அப்படி மாலினிய சமாதானப்படுத்தினாங்க சரோஜா. அடுத்த நாள் அவங்க ஊர்ல இருக்க நதிக்கிட்டே போனாங்க. வழக்கம் போல அங்க எந்த மீனையும் பிடிக்க முடியாம இருந்தாங்க. தினமும் போய் ஏமாந்துட்டு வந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. மீன் வியாபாரம் பண்ண முடியல, இருந்த காசும் கரைஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு சாம்ராஜ்யம் சரோஜாவையும் மாலினியும் பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. என்ன சரோஜா, சிட்டு காசு இன்னும் கொடுக்கல? அது வந்து அப்படின்னு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தயங்கிக்கிட்டு இருந்தாங்க சரோஜா. டைமுக்கு காசு கட்டலன்னா எப்படி சரோஜா? அப்படி கொஞ்சம் புண்படுத்துற மாதிரி பேசினாங்க சாம்ராஜ்யம். அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம மாமியாரும் மருமகளும் அமைதியா இருந்தாங்க. ஏமா, எத்தனை தடவை வந்து கேக்குறது? சிட்டு காசை ஒழுங்கா காட்டுங்க. என்ன ஆண்டி, நீங்க மீன் வறுவல் சாப்பிட வருவேன்னு சொன்னீங்க? ஆமா ஆமா, உலகத்திலே இல்லாத மீன் வறுவல் பண்றீங்க. மரியாதை 2 நாள்ல பணத்தை கட்டுற வழியை பாருங்க அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க சாம்ராஜ்யம். சாம்ராஜ்யம் இப்படி பேசினதுனால மாமியாருக்கும் மருமகளுக்கும் என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி மாமியாரும் மருமகளும் சாப்பிடல. நிலாவோட வெளிச்சத்துல கீழே உட்காந்து புலம்பிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்ப மாலினி, அத்தை. சொல்லுமா. ஏன் எல்லா மாசமும் நம்ம காசு கொடுத்துட்டு தானே இருக்கோம்? ஆமா. அப்புறம் ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க? இங்க பாருமா, மனுஷங்க நம்ம குணத்தை பார்க்கல, அவங்கவுங்களுக்கு எவ்வளவு காசு இருக்குன்றதான் பார்த்தாங்க. உலகமே இப்படித்தான். அத்தை, மனுஷங்களுக்கு மாற்றம்ன்றது புதுசு இல்ல, ஆனா இப்ப பார்த்துட்டேன் எப்படின்னு. மனுஷங்களை மாத்துறது குணம் கிடையாது, பணம் தான் மனுஷங்களை மாத்துறது. பணம் இருந்தா எல்லாம் நடக்கும்னு சும்மாவா சொல்லிருக்காங்க. மனுஷங்க குணத்தையும் மாத்திரும், மனசையும் மாத்திரும். அப்படி பேசிக்கிட்டே மாமியார் அந்த சேர்லயே தூங்கிட்டாங்க. ஆனா மருமக மாலினிக்கு மட்டும் தூக்கமே வரல. என்ன வழிய கண்டுபிடிக்கலாம், இது வரைக்கும் மாமியாரை இப்படி பார்த்ததே இல்லையே, உடச்சு போயிருக்காங்களேன்னு ராத்திரி ஃபுல்லா நடந்து நடந்து காலையில மாமியார் எந்திரிச்சதும் சிரிச்சுக்கிட்டே அவங்க முன்னாடி போய் நின்னா மாலினி. அத்தை, நம்ம இனிமேல் மீன் வறுவல் விற்க போறோம் அப்படின்னு சொன்னோன்னே சரோஜா ரொம்ப ஷாக் ஆனாங்க. அத்தை, ரொம்ப யோசிக்காதீங்க, இது புது விதமான மீன் வறுவல், சூப்பரா பண்ண போறோம். ஆ செய்யலாம், ஆனா ஹோட்டல்னா எப்படி? அத்தை, என்னை நம்புங்க அத்தை, நம்மள மாதிரி மீன் வறுவல் யாரும் பண்ண முடியாது அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசினாங்க. மாலினி அவ உண்டியல்ல சேர்த்து வச்சிருந்த காசை எடுத்தா. எப்பையில இருந்தோ எடுத்த காசெல்லாம் எடுத்துட்டு போய் மீனை போய் பிடிச்சிட்டு வந்தா. அதை கொண்டு வந்தோன்னே, எனக்கு என்னவோ பயமா இருக்கு. அத்தை பயப்படாதீங்க அத்தை, நான் இருக்கேன்ல, ஒரு தடவை நம்பிக்கையோட செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு மாமியாரும் மருமகளும் தைரியமா இறங்குனாங்க பிஸ்னஸ்ல. ஒரு சின்ன தள்ளு வண்டியில மீன் வறுவலை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதை எல்லார்கிட்டயும் கூவி கூவி வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சரோஜா அம்மா மட்டும் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தாங்க. மீன் வறுவலோட வாசனை கம கமன்னு எல்லாரையும் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சுது.
என்ன மீன் விக்கிறதெல்லாம் விட்டுட்டு இப்ப மீன் வறுவலை விற்க ஆரம்பிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்? ஆ ஆமா, இந்த மீன் வறுவலை நாய் கூட சாப்பிடாது தெரியுமா?
அப்படின்னு வாய்க்கு வந்ததை யார் யார் பேசினாலும் மாலினி மட்டும் சீரியஸா இல்ல, நம்பிக்கையோட இருந்தா. அப்படியே ஒருத்தர் ஒருத்தரா வந்து மாலினியோட ஃபிஷ் ஃப்ரையை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ருசி பயங்கரமா இருந்து ஊரு முழுக்க அவங்களோட ஃபிஷ் ஃப்ரை பிஸ்னஸ் பரவுச்சு. இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் அவங்க கடைக்கு வந்து மீன் வறுவலை ருசிச்சு சாப்பிட்டாங்க. பக்கத்து ஊருக்கெல்லாம் கூட இந்த விஷயம் தெரிய ஆரம்பிச்சுது. இன்னும் ரொம்ப நல்லா பெருகுச்சு அவங்களோட வியாபாரம். நினைச்ச மாதிரியே நல்ல லாபத்தை ரெண்டு பேருமே சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லா காசையும் அவங்க சேர்த்து வைக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு சாம்ராஜ்யம் அங்க வந்தாங்க. அவங்க, அடடடடா, என்ன ருசி என்ன ருசி, உங்க சமையலை பத்தி சொல்லவா செய்யணும் அப்படி சொல்லிட்டு அங்க வந்து உக்காந்தாங்க சாம்ராஜ்யம். இந்தாங்க ஆண்டி சிட்டு காசு அப்படின்னு மாலினி சிட்டு காசு கொடுத்ததும், நான் ஏதாவது காசு கேட்டேனா என்ன? நான் இங்க வந்தது உங்க மீன் வறுவலை சாப்பிடதான். உங்களை மாதிரி மீன் வறுவல் இந்த உலகத்திலே யாரும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு மீன் வறுவலை நல்லா ருசிச்சு சாப்பிட்டாங்க சாம்ராஜ்யம். மாமியாரும் மருமகளும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க.